பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் விலையேற பெற்ற இன்ப நாமத்தின் மூலம் உங்களை வாழ்த்துகிறேன். தேவனுடைய பெரிதான கிருபை, இரக்கம், அன்பு, சமாதானம், சந்தோஷம், தேவனுடைய பிரசன்னம், அவருடைய மகிமை, அவருடைய பரிசுத்தம் நம் ஒவ்வொருவர் வாழ்க்கையிலும் அவர் வருகை மட்டும் இருந்து நம்மளை பாதுகாக்கும்படியாய் இயேசுவின் நாமத்தில் நான் ஜெபிக்கிறேன். ஆமென், ஹல்லேலூயா. பிரியமானவர்களே, தீமையை சகித்து கொண்டா நமக்கு என்ன நடக்கும்? நிறைய பேர் ரொம்ப பாவம், அதாவது வாழ்க்கையில மற்றவங்களால ஏமாற்றப்பட்டு இருப்பாங்க, மற்றவங்க இவங்களை வந்து கஷ்டப்படுத்தி இருப்பாங்க, தீமையை இவங்க சகித்து கொள்ள பழகிருப்பாங்க. ஆனா மற்றவங்க அவங்கள பார்த்து என்ன சொல்லியிருப்பாங்க தெரியுமா? இவன் ஒன்றுக்கு லாயக்கு இல்லாதவன், இவன் முட்டாளு, மெயினா ஏமாந்தங்கோழி. மற்றவங்க அவனை ஏமாத்தி அவங்க வந்து இவனை ஒரு கார்டா யூஸ் பண்ணி எல்லாமே பண்ணும்போது அவங்க செஞ்ச அந்த தவறுக்கு உரிய தண்டனையை இவங்க அனுபவிச்சுக்கிட்டு இருப்பாங்க. ஆனாலும் அவங்க எதிர்த்து நிற்காதபடி கர்த்தரிடத்துல அவங்க வந்து அதை முறையிட்டு அமைதியா இருப்பாங்க. இப்படிப்பட்டவர்கள் எங்க இருப்பாங்கன்னா பரலோக ராஜ்யத்துல இருப்பாங்களாம். ஹல்லேலூயா. இன்னைக்கு அநேகர் இந்த வீடியோ பார்க்குற நீங்கள்ல என்ன வந்து அவங்க ஏமாத்திட்டாங்க, நான் வந்து கஷ்டப்படுத்திட்டாங்க என்ன அப்படின்னு சொல்லி, ஆனா அதுக்காக நீங்க கோர்ட்டுக்கு போகல, நீங்க வந்து வக்கீல்கிட்ட போகல, நீங்க வந்து மற்றவங்களை அவங்கள குற்றப்படுத்தி அவங்கள நீங்க தண்டனை கொடுக்கல, எல்லாவற்றையும் நீங்கள் சகித்து கொண்டு அந்த தீமையை அனுபவித்தால் உங்களோட சொந்தக்காரங்க, உங்களோட அண்ணன் தம்பியா இருக்கட்டும், இல்லை தெரிஞ்சவங்களா இருக்கட்டும், உங்களோட நிலத்தை அபகரிச்சிருக்கலாம், உங்களுக்கு வர்ற வேலையை அவங்க தட்டி பறிச்சிருக்கலாம். நிறையா காரியங்கள் நம்ம வாழ்க்கையில நடக்கிற சில ஆசீர்வாதங்களை அவங்க வந்து தடுக்கும்படியாய் அவங்க பண்ணியிருக்கலாம். ஆனால் வேதனை இருக்கும் மனசுல, இப்படி பண்ணிட்டாங்களே. ஆனா நீதிமான் நல்லவங்க அதை அனுபவிச்சு துன்பத்தின் பாடுகள் மத்தியில போவாங்க. என்னோட நான் ஊழியம் பண்ணத்துல அப்படி ஒருத்தவங்க வரும்போது நான் ரொம்ப வருத்தப்பட்டேன், எப்படி வந்து உங்களால இவ்வளவு அட்ஜஸ்ட் பண்ணி போக முடியுதுன்னு. ஆம் பிரியமானவர்களே, அவங்க எல்லாத்தையும் ஆண்டவர்கிட்ட ஒப்பு கொடுத்துட்டோம் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கு அவ்வளோ பெரிய மனசு வேணும். ஆனா நிச்சயமாக அவங்க பரலோகத்துல இருப்பாங்க. எப்படி நான் இதை சொல்றேன் அப்படின்னு சொன்னா, லாசருவை குறித்து அப்படி வருகிறது.
மத்தேயு அதிகாரத்துல 16வது அதிகாரத்துல 25வது வசனத்துல ஆண்டவர் சொல்றாரு, லாசரு தீமையை அனுபவித்தான், அதனால இன்றைக்கு ஆபிரகாமின் மடியில அவன் தேற்றப்படுறான். அப்போ ஐஸ்வர்யவானும் மரிக்கிறான், லாசருவும் மரிக்கிறாரு. இந்த லாசரு யாரு அப்படின்னு சொல்லி சொன்னா, நாய் சாப்பிடுற சாப்பாடோட உட்கார்ந்து சாப்பிட்டவன். அவன் மூஞ்செல்லாம் பரு, அவனை பார்க்கறதுக்கே ஒரு அருவருப்பா இருக்கும். அதாவது இதுக்கு என்னன்னா, இந்த உலகத்தில் நம்மளை அருவருக்கத்தக்க வகையில இயேசுவை ஏற்றுக்கொண்டது நிமித்தமாய், இயேசு மெய்யான தெய்வம்னு அது நிறைய பேர் பாட அனுபவிக்கிறாங்க பிரியமானவர்களே. நான் ஆண்டவரை ஏத்துக்கிட்டதுனால சில தாய் தகப்பன்லாம் உனக்கு சொத்து கிடையாது, நீ ஆண்டவரை ஏத்துக்கிட்டேல உனக்கு சொத்து கிடையாது. எனக்கு தெரிஞ்சு ஒரு பிராமின் சகோதரி ஆண்டவரை ஏத்துக்கிட்டு அவங்க வந்து வர்றாங்க. அப்படி ஏத்துக்கிட்டு கொஞ்ச நாள் அவங்க கணவர் இறந்துட்டாங்க. இப்ப பையன் படிக்கிற காலம், உதவிக்குன்னு சொல்லி அவங்க சொந்தக்காரவங்க எல்லாரும் அவ்வளோ பணக்காரவங்களா இருக்கிறாங்களாம். இவங்க அந்த அதாவது புருஷனோட கூட பிறந்தவங்க. அப்ப அவங்ககிட்ட போய் உதவிக்கு இவங்க கேட்டா அவங்க சொல்றாங்களாம், நீ ஏசு ஏசுன்னு ஓடுனல, அதான் இந்த நிலைமையில இருக்க. இன்னைக்கு கூட நீ வாடகை கட்ட முடியலன்னு தானே நீ காசு கேட்குற, நீ வாடகை வேண்டாம், உனக்கு நான் சொந்த வீடே வாங்கி தரேன், நீ அந்த இயேசுவை தூக்கி எறிஞ்சிட்டு நீ வந்துரு, உனக்கு நான் சொந்த வீடு வாங்கி தரேன், சந்தோஷமா இரு அப்படின்னு சொல்றாங்களாம். ஆனா இவங்க அதை காட்டிலும் எனக்கு இயேசு பெரியவர்னு சொல்லி இருக்கிறார் பெருமானவர்களே. தீமையை அவங்க தீங்கு அவங்க வந்து அதை சகித்துக்கிறாங்க. அவங்க சொத்தை கூட கொடுக்கலையாம், இவரோட அந்த உரிமையானதை கூட கொடுக்கலையாம். கேட்டா நீ தான் அதுக்கு போயிட்டேல்ல, உனக்கு எதுக்கு, இயேசு உனக்கு எல்லாம் தருவார், ஏசப்பா உனக்கு எல்லாம் பார்த்துக்கிடுவார், அப்படித்தானே போன, இப்ப ஏன் வந்த அப்படின்றாங்களாம். ஆனால் கஷ்டப்பட்டாலும் ஆண்டவரை விட்டு விலகாதபடி அவர்கள் அப்படியே அதுல நிலைத்திருக்கிறார்கள் பிரியமானவர்களே. இவர்களுக்கு தான் பரலோகம். அல்லேலூயா. அவர்கள் ஆண்டவர் இயேசுவின் மடியில் உண்மையிலேயே தேற்றப்படுவார்கள். ஏன்னா அங்க தீமையை சகித்தார்கள். ஆண்டவர் சொல்றார், என் நிமித்தமாய் உங்களை துன்பப்படுத்தினா நீங்க சந்தோஷப்பட்டு களிகூருங்கள், ஏன்னா பரலோகத்தில் உங்கள் பலன் மிகுதியாக இருக்கும். நிறைய பேர் முன்னால் இருக்கிறத விட்டுருவாங்க. என் நிமித்தமாய் துன்பப்பட்டு நீ பாடுபடும் போது அப்படின்றதெல்லாம் விட்டுருவாங்க. சாத்தான் என்ன வசனத்தை, அந்த வசனத்தை மறைச்சிட்டு இந்த வசனத்தை மட்டும் கண்ணில் காட்டுறான். நீ சந்தோஷப்பட்டு களி கூறுங்கன்றாருக்கு ஆண்டவர். நம்மளை ஆண்டவர் மகிழ்ச்சியா இருக்க சொல்லியிருக்கிறாரு, அவர் நம்மளை ஓஹோன்னு தான் சந்தோஷமா வாழ சொல்லியிருக்கிறாருன்னு சொல்லி உலகத்தின் சந்தோஷத்துல கொண்டுட்டு போய் அவர்களை உட்கார வைத்திருக்கிறான். பிரியமானவர்களை, களியாட்டத்திலே வெறியாட்டத்திலே உட்கார வைத்திருக்கிறான். அநேகர் அந்த முன்னால் இருக்கிற வசனங்களை பார்க்காதபடிக்கு அவர் என்ன, எப்ப நீ சந்தோஷமா இருப்பன்னு சொல்றாரு, என் நிமித்தமாய்.
என் நாமத்தின் நிமித்தமாய் உங்களை துன்பப்படுத்தி நீங்கள் பாடுகள் சகித்தால் சந்தோஷமா இருங்கள். அப்பதான் அவர் சொல்றாரு, பரலோகத்தில் உங்கள் பலன் மிகுதியா இருக்கும். அப்படின்னா உங்களுக்கு அங்க நிறைய உங்களுக்கு கிஃப்ட் இருக்குன்றாரு. பரலோகத்துல நிச்சயமா சீட்டு உங்களுக்கு. யாரெல்லாம் இயேசுவின் நிமித்தமா, அதான் சொல்றாரு, என் நிமித்தமாய், இயேசுவின் நிமித்தமாய் பாடுகளை சகிப்பதற்கு பரலோகத்துல பங்கு இருக்கு. இன்னைக்கு இந்த வீடியோ பார்க்கிற அநேகர் நினைச்சிருக்கலாம், நான் இயேசுகிட்ட வந்ததுனால எனக்கு நான் கஷ்டம் தானே படுறேன், என் சொந்தக்காரவங்க முன்னத்துல எல்லாம் நான் இன்னும் நான் இப்படி தாழ்ந்து தானே இருக்கேன், என்னை இன்னும் ஆண்டவர் உயர்த்தலையே ஏன் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய அன்னைக்கு வேதனையிலும் கண்ணீர் மத்தியிலையும் போடலாம். பிரியமானவர்களே, நீங்கள் தேவனால் தேற்றப்படுவீர்கள். இது வேதத்தில் எழுதின சத்தியம் பிரியமானவர்களே. அன்றைக்கு அந்த ஐஸ்வர்யம், அன்றைக்கு அவங்க என்ன செய்வாங்க தெரியுமா? உங்களை பார்த்துட்டு, ஐயோ நான் அன்னைக்கே நானும் ஏற்றுக்கிடாம போயினே, இவங்கெல்லாம் இவ்வளவு அருமையாக போயிட்டான், நான் இன்னைக்கு நரகத்துக்கு போறேனேன்னு சொல்லி வேதனையில இருக்கும்போது அவர்கள் ரொம்ப அப்படித்தான். இங்க ஒருத்தன் சொல்றான் மத்தேயு 16 அந்த ஐஸ்வர்யவான் இறந்து அவன் வந்து நரகத்துக்கு போறான்னா, இவர் வந்து லாசரு வந்து ஆபிரகாம் மடியில தேற்றப்படுறார். அப்போ இவன் அந்த நரகத்துல இருக்கிற அக்னி தகிக்க முடியாத படிக்கு இப்படி கண்ணோக்கி பார்க்கும்போது ஆபிரகாம் மடியில அந்த லாசரு, அவன் மேஜைக்கு கீழே பொறக்கி தின்ன ஒரு பிச்சைக்காரனை போல வாழ்ந்தவன் இன்னைக்கு பரலோகத்துல இருக்கிறான் ஆண்டவரோட மடியில, ஆபிரகாமின் மடியில. ஐயோ நாங்க இங்க நான் கஷ்டப்படுறேனேன்னு சொல்லிட்டு அவன் கேட்கிறான், ஆபிரகாம் ஆண்டவரே நான் இங்க ரொம்ப வேதனைப்படுறேன், ஒரு சொட்டு தண்ணியை என் நாவுல ஊத்துங்கன்றான். அத தாகம் தானே அடிக்கும், வெயில்ல நடந்தா தவிக்குது இல்ல. அப்ப அங்க போனா தாகம். அப்ப அவன் கேக்குறான், அக்குனியில வேகுறான், தவிக்குது, ஆண்டவரே ஒரு சொட்டு தண்ணியை தரமாட்டீரா, எனக்கு நாக்கு வரலுது, ஒரு சொட்டு தண்ணி தாங்க. அப்ப அவர் சொல்றாரு, எப்பா இங்க இருந்து நான் உனக்கு தரும்படியா கொடுக்க முடியாது, ஏன்னா உனக்கும் எங்களுக்கும் நடுவுல பெரிய பிளவு இருக்கு, இங்க இருந்து நான் உனக்கு ஒண்ணுமே தர முடியாது அப்படின்னு உடனே அவன் சொல்றான், ஐயோ இந்த வேதனையை நான் அனுபவிச்சுக்கிட்டு இருக்கனே, எனக்கு 5 அண்ணன் தம்பி இருக்கிறாங்க, 5 சகோதரர்கள் உண்டு, அவங்களும் இங்க வந்துடக்கூடாதுப்பா, அதனால என்ன பண்ணுங்க, லாசருவையா அனுப்பி நீங்க போய் அங்க வந்து அவன்கிட்ட போய், ஏன்னா இவன் வெளியேற முடியாதுல்ல. அப்ப அவர் சொல்றாரு, அங்க நீங்க லாசருவை அனுப்பி போய் இந்த மாதிரி உன் தம்பி வந்து உங்க அண்ணங்காரை வந்து இங்க வந்து நரகத்துல கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கான், அதனால நீங்க வந்து அதை தெரிஞ்சுக்கங்க, மனம் திரும்புங்கன்னு போய் சொல்லிட்டு வர சொல்லுங்க அப்படின்னு சொல்லி சொல்றான். அப்ப ஆண்டவர் சொல்றாரு, மோசேக்கு ஆபிரகாமுக்கு அவர்கள் மோசே சொன்ன மோசேயின் தீர்க்கதரிசிக்கு செவி கொடுக்காதவர்கள் இவன் போனாலும் செவி கொடுக்க மாட்டான்.
அவ்வளவுதான், நான் அனுப்ப முடியாது. யார் இங்க வந்தாங்களோ அவங்க அவ்வளவுதான், இவங்க வெளியெல்லாம் போக முடியாது. அதனால நீ அங்கிருந்து என்ன பண்ண, நீ வாழ்ற காலத்துல சந்தோஷமா வாழ்ந்த, இன்னைக்கு நீ பாட அனுபவிக்கிற. ஆனா இவன் வாழ்க்கையே பாடா இருந்தது. தீமையை சகித்துக்கிட்டான், தீமையா இருந்தான், தீமையெல்லாம் ஏற்றுக்கிட்டான். அதனால இவன் இப்ப தேற்றப்படுகிறான்னு சொன்னாரு. ஆம் பிரியமானவர்களே, இன்றைக்கு நம் வாழ்க்கையில அநேகர் வேதனையின் மத்தியிலும் கஷ்டத்தின் மத்தியிலும் கண்ணீரின் மத்தியிலும் கவலையின் மத்தியிலும் போராட்டத்தின் மத்தியிலும் கடந்து வருகிறீர்களா? உங்களுக்கு தான் பரலோகம். அதுவும் இயேசுவை ஏற்றுக்கொண்டது நிமித்தமாக, ஊழியம் செய்வது நிமித்தமாக, கர்த்தரே மெய்யான தேவன் என்று அவரை இரு உறுதியாய் பிடித்து கொண்டது நிமித்தமாக நிச்சயமாக பாடு. பாடு இல்லைன்னா அது ஊழியமே இல்லை. ஏன்னா இயேசு கிறிஸ்து ஊழியம் பண்ணது பாடா ஊழியம் அப்படியே மேஜிக் மாதிரியா பண்ணாரு. இன்னைக்கு ஊழியக்காரவங்களாம் அப்படியே அங்கேருந்து ஹெலிகாப்டர்லையும் ஏரோப்ளான்லேயும் வந்து அவங்க அழகாக ஊழியம் பண்ணி அங்கேருந்து மேஜையிலேருந்து அப்படியே அந்த டேபிள்லேருந்து அந்த இதுலேருந்து இறங்கி அப்படியே அவங்க போனது மாதிரியா பண்ணுறாரு? இல்லையே. நடந்து வந்தார், ஜனங்களோட இருந்தார், தண்ணி கூட அவருக்கு சாப்பாடு கூட கிடைக்காம பட்டினி கிடந்தாரு, ஜனங்களுக்காய் பரிதவித்தாரு, சிலுவையில் அறையப்பட்டாரு, பாடு சகித்தார். அதான் சொல்றாரு, தலை சாய்க்க கூட எனக்கு இடம் இல்லை. அவர் நினைச்சிருந்தாருன்னா பெரிய பில்டிங் கட்ட மாட்டாரா? எருசலேம் ஆலயம் என்னையா எருசலேம் ஆலயம்? நான் இயேசு, நான் தேவாலயத்திலிருந்து, நான் வந்து பரலோகத்திலிருந்து இறங்கி வந்திருக்கேன், நான் பிதாவின் குமாரன், நான் பெரிய ஆலயத்தை கட்டி அதுலதான் உங்களுக்கு பிரசங்கம் பண்ணுவேன் பண்ணுனாரா? இல்லையே. அதே எருசலேம் தேவாலயத்துல போய் தான் அவரு ஜனங்களுக்கு வாசித்து காட்டுகிறார். அந்த சுருளை, புத்தகத்துருளை எடுத்து வாசிக்கிறார். என்ன சொல்றாரு, என்ன வாசிக்கிறாரு? இந்த ஏழைகளுக்காய் இவர்களுக்காய் நான் அடிக்கப்பட்டு நொறுக்கப்பட்டு துன்பப்படும்படியாய் நான் வந்தேன் அப்படின்னு சொல்றார். தேவனின் சித்தத்தை அவர் வெளிப்படுத்துகிறார். ஹல்லேலூயா. ஆம் பிரியமானவர்களே, இன்றைக்கு தேவனுடைய சித்தம் செய்யும்படியா, அதுதான் தேவனுடைய சித்தம். நம்ம தேவனுக்காய் பாடுகளை சகித்து பரலோகத்தில் அவரோடு இருக்கணும்ன்றது தான் தேவனோட சித்தம்னா, அந்த தேவனுடைய சித்தத்துக்கு நம்ம ஒப்பு கொடுக்கும் போது நிச்சயமாக நாம் பாடு சகித்தால் பரலோகத்தில் இருக்கலாம். ஆனா அநேகர் என்ன செய்வாங்க தெரியுமா? கொஞ்சம் இந்த இடுக்கல் துன்பம் வரும்போது பின்வாங்கி போயிடுறாங்க. அவங்க அந்த தேவனுடைய ராஜ்யத்தையே இழந்துடுறாங்க. இன்றைக்கு நாம் அதை உறுதியாய் பிடித்து கொண்டு தேவனுடைய ராஜ்யத்துக்குள்ள மகிமையாய், இங்க அழுகை பற்கடிப்போம், ஆனா அங்க அழுகை இல்லை, கண்ணீர் இல்லை, பசி இல்லை, தாகம் இல்லை. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அங்க என்ன ஒரே துதி, நம் தேவனுடைய பிரசன்னம், அவருடைய ஆளுகைக்குள்ள, தேவனுடைய பிரசன்னத்துக்குள்ள நாம் இரவும் பகலும் சேராபீன்கள் கேருபீன்களை போல நாமும் தேவனுடைய பாதத்துக்கு அடியில இருந்து முகமுகமாய் அவரை தரிசித்து தேவனை நாம் துதிக்க போகிறோம். அவரோடு நாம் ஒன்றாய் இருக்க போகிறோம் பிரியமானவர்களே. ஹல்லேலூயா. எத்தனை பெரிய ஸ்லாக்கியம்.
ஹல்லேலூயா. இது கிடைச்சது எவ்வளவு பெரிய பாக்கியம். கவலைப்படாதீங்க. உங்க கண்ணீருக்கு ஒரு நாள் உங்களுக்கு கண்ணீர், அங்க கண்ணீர் இல்லை, அங்க கவலை இல்லை, அங்க தாகம் இல்லை, பசி இல்லை. இங்க எதெல்லாம் இருக்கோ அங்க அதெல்லாம் இல்லை. அதுதான் தேவன் அந்த வார்த்தையை சொல்லியிருக்கிறார். இந்த லாசருவினுடைய விஷயத்தை சொல்லியிருக்கு. இது உண்மைதான். அதனால இன்றைக்கு தைரியமா நம்மளாம் யாரு? ஆண்டவரோட பிள்ளைங்க. பரலோகத்துல போய் அவரோட ஹாப்பியா இருக்க போறோம். அந்த ஹாப்பினஸை நினைச்சு நினைச்சு நாம் சந்தோஷமாக வாழ்வோம். யார் நம்ம பத்தி எது சொன்னாலும் கவலை இல்லை, என்ன நமக்கு கிடைச்சாலும் கவலை இல்லை, கிடைக்கலனாலும் கவலை இல்லை. அவர் போதும், அவருடைய ராஜ்யம் நமக்கு போதும். கர்த்தர் நிச்சயமாகவே இந்த வீடியோ கேட்ட உங்களை அவர் ஆற்றுவாராக, தேற்றுவாராக. அநேக பின்வாங்கி போயிருந்த உங்களை அவர் சீர்திருத்துவாராக, சீர்திருத்தி ஸ்திரப்படுத்தி நிலை நிறுத்துவாராக. இயேசுவின் நாமத்தில் ஆமென். ஹல்லேலூயா. God bless you.